Welcome to Cinema Vision TV. Vishal அவர்கள் நடிப்பில் சுந்தர் சி இயக்கத்தில் மத கஜ ராஜா இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதி நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுதுங்க. இந்த படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்கும்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து 2013ல ரிலீஸ் ஆக வேண்டிய ஒரு படங்க. ஒரு சில பிரச்சனைகளால ப்ரொடியூசரால அந்த டைம்ல படத்தை ரிலீஸ் பண்ண முடியாம அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு லாங் டைமுக்கு அப்புறம் தான் இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரிலீஸுக்கு எடுத்துட்டு வந்திருக்காங்க. இதனாலே வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் இந்த படத்து மேல ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருக்கு. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா சந்தானம் சார் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ படத்துல காமெடி பண்றதே இல்லை, அவர் ஹீரோன்ற மாதிரி மாறிட்டாரு. அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா விண்டேஜ் சந்தானம் இருப்பாருங்களா, ஸோ அவரை நம்ம ரிப்பீட் வாட்ச் பண்ண போறோன்றது இந்த படத்துல ஒரு ஸ்பெஷலா பார்க்கப்படுது. அதை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துல ஆர்யா அவர்கள் இந்த படத்துல ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணியிருந்தா சொல்லப்படுதுங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஆர்யா அவர்கள் சுந்தர்சியோட இயக்கத்துல அரண்மனை 3 படம் பண்ணியிருந்தாரு. அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துல கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்காருன்றது கொஞ்சம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு தகவலாக தாங்க இருக்குது கேட்கும்போது. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட சாங்ஸுங்க. அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா விஷால் அவர்கள் பாடின ஓ my dear lover அந்த சாங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வைரல் ஹிட் ஆச்சுங்க அந்த டைம்லயே. ஏன்னா இப்போ சமூக வலைதளங்களை வந்து பார்த்தீங்கன்னா விஷால் அவர்கள் பாடின அந்த சாங்கை வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. Vijay ஆண்டனி அவர்களோட மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கேட்டாலும் நான் அந்த சாங்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னே சொல்லலாங்க. அதே மாதிரி சுந்தர்சியோட இயக்கம் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா தனியாகவே இருக்கும். காமெடி ட்ராக்கும் சரி, படத்தோட மேக்கிங் வைஸும் சரி. ஸோ இந்த படமும் அதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பிளாட்ல இருக்குன்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாங்க. எல்லாத்தையும் தாண்டி ஒரு சில பேர் சொல்லலாம், இந்த படம் வந்து 12 வருஷத்துக்கு முன்னாடியே ரிலீஸ் ஆக வேண்டிய படம், இப்போ வந்து இது ஓல்டு படம் ஆயிடுச்சு என்ற மாதிரியான கருத்துக்களை ஒரு சில பேர் முன் வச்சாலும் நமக்கு என்ன தோணுதுன்னா vijay ஆண்டனி அவர்களுடைய சாங்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சந்தானம் சார் அவர்களுடைய காமெடி சென்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விண்டேஜ் விஷால், இதெல்லாம் ஆடியன்ஸ்க்கு கனெக்ட் ஆச்சுன்னா இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குதுங்க. இந்த மத கஜ ராஜா படத்தை நாளைக்கு யாரெல்லாம் பார்க்க போறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான cinema news update தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம போற ஒரு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.